மிக மிக முக்கியமான ஒரு கேள்வி, அடுத்து தமிழ்நாட்டின் பாஜகவினுடைய தலைவர் யார் அப்படிங்கிறது தான் பலரும் பேசி கொண்டிருக்கிறார்கள். annamalai London பயணம், அவர் செல்கிறாரா, செல்விக்கப்பட்டாரா, அவர் விடுவிக்கப்படுகிறாரா, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஆறு மாத காலம் annamalai இல்லாத காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் பாஜகவினுடைய ஆக்டிவ் பாலிடிக்ஸினுடைய முகமாக இருக்க போவது யார்? இதற்காக டெல்லியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய லாபி எப்படிப்பட்டது, அந்த லிஸ்ட்ல யார் யார் இருக்கா ரேஸ்ல அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கிறது. ஏன்னா annamalai இப்போ சமீப காலமாக ஒரு பெரிய அளவுக்கு தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு ரொம்ப தினசரி செய்திகள் அடிபடக்கூடிய அளவுக்கு அவர் இருக்கிறாரா, ஒரு விதமான மௌனம் அப்படிங்கிறது முன்னால் இருந்த மாதிரி இல்லையே அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது. இந்த வகையில் Annamalaiக்கு டஃப் கொடுக்கக்கூடிய வகையில் டெல்லியில் காய்களை நகர்த்தி கொண்டிருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் யார் அப்படிங்கிற கேள்விதான் எழுந்திருக்கிறது. அந்த பட்டியல் அது குறித்த எக்ஸ்க்ளூசிவாக வந்திருக்கக்கூடிய விவரங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. தமிழ்நாட்டினுடைய பாஜக மாநில தலைவராக Annamalaiயினுடைய பதவிக்காலம் நிறைவடைகிறது. அடிப்படையில் பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன டென்யூர் வச்சிருப்பாங்கன்னா, ஒருத்தர் ஒரு இதில் இருந்துட்டு அவர் ஒரு ஒரு வருஷத்துல எம்பி ஆகி போறாரு அப்படின்னா ராஜினாமா பண்ணுவார் இல்லையா, மீதி இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு தான் ஒரு புதிய தலைவரை போடுவாங்க. அந்த மாதிரி தான் annamalai ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலுக்கு பிறகு எல் முருகன் அவர்களுக்கு மத்திய இணையமைச்சராகி போயிடுறாரு. அதற்கு பிறகு அவர் பொறுப்புக்கு வருகிறார். இப்போ அது டென்யூர் முடியக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறது. இப்போ நம்ம Annamalaiக்கான டஃப் காம்படிட்டர்ஸ் அப்படின்னு நம்ம யார் யாருன்னு பார்த்தரலாம். முதலாவதாக நம்ம பார்க்கிறது nainar nagendran அவர்கள். nainar nagendran திமுக அதிமுக அப்படின்ற அந்த ரெண்டு இருபெரும் கட்சிகளினுடைய அந்த ஸ்ட்ரக்சரை தெரிஞ்சவர். அவர் அதிமுகவில் இருந்திருக்கிறார், அமைச்சராக இருந்திருக்கிறார். இந்த முறை கூட அவர் பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலியில் கண்டெஸ்ட் பண்ணிட்டு அந்த ஜெயித்ததற்கு வெற்றிக்கு எதிராக அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறுவாக்கு எண்ணிக்கைக்கு போட்டிருக்கிறாரு. அந்த லெவலுக்கு ஒரு கான்ஃபிடென்டானவர். நயினார் நாகேந்திரனுக்கு குறைந்தபட்சம் ஒன்று மேலே அங்கே கூப்பிட்டுட்டு போயிருக்கணும், கேபினெட்டில் நீங்கள் கொடுத்துருக்கணும், இல்லைன்னா இங்கே எனக்கு தலைவர் பதவியாவது கொடுங்க. அவர் ஏற்கனவே சட்டமன்ற குழு தலைவராக பாஜகவினுடைய இந்த நான்கு எம்எல்ஏக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சட்டமன்ற குழு தலைவராக nainar nagendran பொறுப்பு வகிக்கிறாருங்கிறது தெரியும். இதுல என்ன ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா, nainar nagendran தனக்கு ஒரு காம்படிட்டராக உருவாகி கொண்டிருக்கிறார் என்கிற காரணத்தில் தான் அவர் அவருக்கு சொந்தமானதாக சொல்லப்படக்கூடிய இந்த நாலு கோடி ரூபாய் ட்ரெயின்ல மாறிட்டுச்சு இல்லையா, சொந்த கட்சிக்காரங்களே என்ன முதுகுல குத்தி இருக்கிறாங்க. அந்த மெசேஜை கசிய விட்டது இன்னொரு தரப்பு தான். அதாவது மாநில தலைவருக்கு நெருக்கமான தரப்பு, Annamalaiயினுடைய நெருங்கின வட்டத்துல இருந்தா கசிய விட்டாங்கன்னு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அது உண்மை பொய், இது இவங்க காசு தானா இல்லையாங்கிறத தாண்டி வெளியில லீக் பண்ணி என்னை என்னை வந்து காலி பண்ண பார்த்துருக்காங்க. இதற்கு பரிகாரமாகவாச்சும் எனக்கு மாநில பொறுப்பை கொடுங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் போய் கொண்டிருக்கிறது. ஏன்னா nainar nagendran இன்றைக்கு பாஜகவிலிருந்து விலகினாலும் அவரை ஏற்றுக்கொள்வதற்கு ரெண்டு திராவிட கட்சிகளுமே தயாராகத்தான் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய வகையில் ஒரு சீனியருங்கிற முறையில் ஒரு ஹெவியான காம்படிஷனை nainar nagendran கொடுத்து கொண்டிருக்கிறார். அவருடைய பெயர் அந்த பரிந்துரை பட்டியலில் ஒரு பிரதானமான இடத்துல இருக்கு.
Annamalai க்கு மிக நெருக்கமாக இருந்து இப்போது கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கக்கூடிய திருச்சி சூர்யா அவர்கள் கிட்டத்தட்ட நயினார் பேர் தான் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். எதுவும் இன்னும் ஃபைனலைஸ் ஆகல. இது ஒரு பக்கம். ரெண்டாவது காம்படிட்டர் யார் அப்படின்னு பார்த்தா vanathi srinivasan அவர்கள். vanathi srinivasan கோவையினுடைய எம்எல்ஏவாக இருக்கிறார். அதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அகில இந்திய பாஜகவினுடைய மகிழா மோர்ச்சா தலைவராகவும் இருக்கிறார். ஒரு சவுத் இந்தியன் ஃபேஸை அவங்கள கொண்டு போய் ஆல் இந்தியா மகிழா மோர்ச்சாக்கு ஏன் போட்டாங்க அப்படிங்கிற கேள்வி இல்லாமல் அந்த காலகட்டத்திலே எழுந்தது. இப்போ எப்படி ம vanathi srinivasan தரப்புல இருந்ததுன்னா அவங்களுக்கு அவருடைய இணையர், அவரும் வக்கீல் நினைக்கிறேன், அவங்களுக்கு ஒரு நல்ல ஆர்எஸ்எஸ் பேஸ் இருக்கிறது. அதாவது வளர்ந்து வந்த காலத்திலிருந்தே அந்த ஒரு ஆர்எஸ்எஸ் பேஸ் அப்படிங்கிறதும் அந்த ஒரு வட்டம் அப்படிங்கிறதும் டெல்லியினுடைய அந்த லாபி அப்படிங்கிறது ரொம்ப பெரிய லெவலுக்கு இருக்கக்கூடியது நம்முடைய vanathi srinivasan அவர்களுக்கு. ஸோ இப்போ என்ன அப்படின்னா அடிப்படையில் வானதி அதை ட்ரை பண்ணுறாங்கிறத தாண்டி இன்னொரு கேல்குலேஷன் டெல்லியில் ஓடுது. ஸ்மிருதி இராணி அவர்கள் முன்னாள் அமைச்சர், இப்போது அவர் தோல்வி அடைந்திருக்கிறார். எங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ராகுல் காந்தியினுடைய ராகுல் காந்தி இதுக்கு முன்பாக அவரிடம் தோற்ற அமேதி தொகுதியில நம்முடைய ஸ்மிருதி இராணி அவர்கள் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். ஸோ அந்த இடத்துல இருந்து இப்போ ஸ்மிருதி இராணி அவர்களுக்கு ஆட்சியில் எந்த பங்கும் கிடையாது. அரசு பங்களாவெல்லாம் காலி பண்ணிட்டு வெளியில வந்துட்டாரு. அவருக்கு அகைன் கட்சியில ஒரு ஹோல்டு என்பதை போல கொண்டு போய் ஒரு மகளிர் அணி மோர்ச்சாவுக்கு கொடுத்துட்டு அங்கிருந்து வானதி அவர்களை இங்கே மூவ் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரியான சில செய்திகள் இருக்கு. பட் ஸ்மிருதி இராணி அகைன் ஒரு விங்குக்கான தலைவராக போவாரா, இல்லை அதுக்கு மேலே பார்லிமெண்ட்ரி கமிட்டி அந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ள கட்சியினுடைய அந்த பொறுப்புகளுக்கு நகர்வாரா அப்படிங்கிறது அது ஸ்மிருதி இராணி அவர்களுடைய முடிவை பொறுத்து. டெல்லியில் நமக்கு இன்னும் தலைவரை நியமிக்கல. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கனைசிங் செக்ரட்டரி அதையும் போடல. அப்படின்னும் போது அந்த இடம் அங்கே ஒரு வேளை ஒரு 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 ஹேஷியம் ஸ்மிருதி இராணியை அகில இந்திய மகளிர் அணி தலைவியாக மாற்றிட்டு அங்கேருந்து வானதி ஸ்ரீனிவாசனை இங்கே மூவ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு விஷயமும் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த கனெக்ட் வந்தால் vanathi srinivasan மிக நிச்சயமாக வேண்டாம் அப்படின்னு மறுக்கக்கூடியவர் கிடையாது. அஃப்கோர்ஸ் எந்த அரசியல்வாதியும் அப்படி மறுக்க மாட்டாங்கங்கிறத பார்க்குறோம். மூன்றாவது நம்ம பார்க்கக்கூடியது, நான் திரும்ப வந்துட்டேன்னு சொல்லுங்கிற மாதிரி இதை நம்ம எடுத்துக்கிறதா என்னன்னு தெரியல. kt raghavan அவர்கள் அந்த வீடியோ அப்படிங்கிறது வெளியாச்சு, ஹனி ட்ராப் செய்யப்பட்ட வீடியோ. அந்த வீடியோவுக்கு வந்த உடனே நான் வந்து குற்றமற்றவன்னு நிரூபிச்சுட்டு மீண்டும் பதவியை ஏற்றுக்கிறேன், அது வரைக்கும் நானே ராஜினாமா பண்ணுறேன் அப்படின்லாம் அவர் பண்ணது நமக்கு ஞாபகம் இருக்கும். கமிட்டி எல்லாம் அமைக்கப்பட்டது. அந்த கமிட்டின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மலர்கொடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி ஒருவருடைய தலைமையில் கமிட்டி எல்லாம் அமைக்கப்பட்டது. அவருடைய முடிவுகள் என்ன ஆச்சு, மலர்கொடி கமிட்டி எத்தனை பக்கம் அறிக்கை முடிச்சு மாநில தலைவருக்கு சப்மிட் பண்ணுச்சு, நடவடிக்கை எடுக்கப்பட்டதா, அந்த இடத்தில் தன்னுடைய அதிகாரத்தை முதல்ல இந்த வீடியோ ஒரிஜினலாக ஃபேக்கா நம்ம அதை அதையே மலர்கொடி கமிட்டி எங்கே கொடுத்து டெஸ்ட் பண்ணாங்க, என்ன பரிந்துரை, இது எதுவுமே தெரியல. ஆனால் kt raghavan பேக் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. kt raghavan அவர்கள் கடந்த காலத்திலேயே இன்றைய இந்திய ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களோட அவங்களுடைய ஒரு நல்ல பேரை ச வாங்கக்கூடிய ஒரு லாபி அப்படிங்கிறது இருந்ததாக தான் நம்ம பார்க்குறோம். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனோடு இங்கே அவங்க வரும்பொழுது அவங்கள சந்திக்கிறது, அதை தாண்டி டெல்லியில் மற்ற விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரி கட்சி சார்ந்து ஒரு இடத்துக்கு தான் வந்திருந்தார் அவர் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக. அந்த காலகட்டத்தில் டிபேட்டில் ஒரு ஃபேஸ் ஆகலாம் இருந்ததை நம்ம பார்க்குறோம். அதற்கு பிறகு தான் அந்த ஹனி ட்ராப் வீடியோ வெளியாச்சு. மதன் ரவிச்சந்திரன் யார் எடுக்க சொன்னான்னு அவர் ஒரு விஷயம் சொன்னார். இதெல்லாம் போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வகையில் kt raghavan மீண்டும் தன்னுடைய செகண்ட் இன்னிங்ஸை தொடங்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் இருக்கு. அதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே அவர் தரப்பிலிருந்து மூவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அந்த லிஸ்ட்டில் விஜயதாரணி அவர்கள், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சிக்கு வந்துட்டாலும் அவங்களுக்கு பொறுப்பெல்லாம் கொடுக்கறதுக்கான ஸ்பேஸ் இருக்கான்னா இப்போ அது பெரிய லெவலுக்கு ஒன்றும் இல்லை. பல செய்திகளில் அவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து டிபேட்டுக்கு வந்துட்டு போனாருங்கிற ஒரு நட்பு முறையில் அவரை வந்து டிபேட்டுக்கு கூப்பிடுறாங்களே தவிர அதிகாரப்பூர்வமாக அவர்களுக்கு அப்படி எதுவும் பொசிஷன் கொடுத்துருக்காங்களாங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. அது வேணா சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். ஏன்னா அவங்களுக்கு விளவங்கோட்டிலையும் சீட்டு கொடுக்கல, எம்பி இதுலேயும் கொடுக்கல, எதுவும் பொறுப்பு கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறதும் தெரியல. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பொன்னார் அவர்களை எதிர்த்து நீங்கள் அங்கே அரசியல் பண்ணணுமா, கட்சிக்குள்ளேயே உள்ளடி அரசியலுங்கிற கேள்வியும் இருக்கு. பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு மா மாநில தலைவராக அப்படின்னு அவர் முயற்சி பண்றாரா, ஒரு பெரிய லெவலுக்கு அதுக்கான ஹோல்ட் இருக்காங்கிறது தெரியல. ஏன்னா அவருக்கு இன்னும் அதிகபட்சம் ஒரு தேர்தல் அதில் போட்டியிட வாய்ப்பு கொடுப்பாங்களா அப்படிங்கிறத கவனிக்கணும். அதற்கு பிறகு அவருடைய அந்த ஏஜ் பாருங்கிறது ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு தேர்தல்லாம் ஆப்வியஸாக வாய்ப்பு இல்லைங்கிறத பார்க்குறோம். இன்னும் ஒரு தேர்தல் அதிகபட்சம் அவர் போட்டியிடலாங்கிற மாதிரி இருக்கும்போது மாநில தலைவர் போகிறப்ப இன்னொரு இளைஞருக்கு கொடுத்தா அது கொஞ்சம் வைப்ரண்ட்டாக இருக்கும். நீங்கள் கம்பேரிட்டிவ்லி tamilisai யை விட எல்முருகன், எல்முருகனை விட Annamalai ன்னு ஒரு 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 ஃபார்மேஷனுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்கல்ல. ஸோ அப்படிங்கிறது என்ன இதெல்லாம் சொல்கிறீங்க, tamilisai ன்னு ஒரு ஒருத்தவங்க இருக்கிறாங்க, ஆளுநராகவே இருந்தவங்க, அவங்கள நம்ம சொல்லலையே அப்படின்னு கூட பலருக்கும் தோணலாம். tamilisai அஃப்கோர்ஸ் அவங்க ஒரு விதமாக மூவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க டெல்லியில் modi amitsha அவர்கள்ட்ட நான் கட்சிக்காக இவ்வளோ உழைச்சிருக்கேன். இப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வரலாற்றில் இன்று அப்படின்னு டிவியில் டெய்லி நியூஸில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு மிகப்பெரிய போர் பானிபட்டுக்கு பக்கத்தில் நடந்தது, அப்புறம் உக்ரைனில் அது நடந்துச்சு, எகிப்தில் அது நடந்துச்சு அப்படின்னா வரலாற்றில் இன்று அப்படின்னு ஒரு ரீல் மாதிரி ஓட்டுவாங்க, நியூஸ் ரீல் மாதிரி. அந்த மாதிரி tamilisai அவர்கள் இப்போ டெய்லி பார்த்தீங்கன்னா எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு இன்று புதுக்கோட்டையில் ஒரு இடத்தில் நான் பாஜக சார்பில் போராட்டம் நடத்தினேன், பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு முறை அப்படின்னுட்டு டெய்லி அவங்க அதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி இந்த கட்சிக்காக நான் எவ்வளோ ஆண்டுகள் உழைத்திருக்கிறேன். இப்போ செகண்ட் டைம் tamilisai கட்சியில் சேர்ந்தாங்க இல்லையா, annamalai முன்னிலையில் கவர்னராக இருந்து ரிசைன் பண்ணிட்டு வந்து அப்போ சொன்னாங்க, என்னுடைய அரசியல் வாழ்க்கை நான் பாஜகவில் உறுப்பினராக சேர்ந்து இதோட இருபத்தைந்தாவது ஆண்டு நான் நிறைவு செய்யக்கூடிய வகையில் மீண்டும் உறுப்பினர் ஆகிறேன் அப்படின்லாம் ரொம்ப உழப்பங்களோட சொன்னாங்க. ஆனால் tamilisaiயை திரும்ப கொண்டு வருவது அப்படிங்கிறது அகைன் பழைய நிலைமைக்கு ஒரு ஸ்டாக்னண்ட்டை நோக்கி போயிடுமோங்கிற நெட்டு டெல்லி பார்க்குது. அதை தாண்டி தனக்கு ஒரு ராஜ்யசபா அண்ட் கேபினெட் பர்த் கொடுக்கல அப்படின்னு tamilisai, அது என்ன நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு மட்டும் கொடுக்குறீங்க, எனக்கு கொடுக்கலங்கிற மாதிரி ஒரு அதிருப்தியில இருந்து அதை யாருக்கிட்ட வெளிப்படுத்தியதாகவும் அது வேற ஒரு சேனல் வழியா டெல்லியினுடைய தலைமைக்கு போச்சு, amitsha கண்டித்தது கூட அதுதான் காரணம் அப்படிங்கிற மாதிரியான சில செய்திகளும் இருக்கு. அஃப்கோர்ஸ் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு திரும்ப திரும்ப தமிழர் அப்படிங்கிற அடையாளத்தோடு கொடுக்கப்படுவது என்பது இங்க இருக்கக்கூடிய பலருக்கும் அதுல வருத்தம் தானாலும் கூட அது எப்படி வெளிப்படுத்தப்பட்டது அல்லது மூணு பேர் நாலு பேரை தாண்டி நியூஸ் போகும்போது எப்படி போகுது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. ஸோ இப்படியாக இருக்கும் பொழுது இந்த முகங்கள் இருக்கிறது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா குஷ்பு அவர்கள் சீன்லேயே இல்லை. அவங்க பாஜகவில் தான் பயணிக்கிறாங்க. தேசிய மகளிர் அணி மகளிர் ஆணையத்தினுடைய உறுப்பினராகலாம் இருக்கிறாங்க. பட் அவங்க இந்த தேர்தலில் இருந்து அவங்க விலகிட்டாங்க. தேர்தலில் இருந்துன்னா கேண்டிடேட்டு கேண்டிடேச்சர் கிடைக்கல நிற்கலைங்கிறத தாண்டி பிரச்சாரத்திலும் கூட உடல்நலத்தை காரணம் காட்டி அவங்க பண்ண முடியல. ஒரு ஒரு நாளோ ரெண்டு நாளோ பண்ணாங்க, சென்னையில் மட்டும்தான் பண்ணாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது. அவருடைய திரைத்துறை சார்ந்து தோழியாக இருந்த ராதிகா சரத்குமாருக்கு கூட அவங்க பிரச்சாரத்துக்கு விருதுநகர் வரைக்கும் போக முடியல. அதுக்கு பல காரணங்கள் இருந்தது. பட் அதை தாண்டி திரும்ப ஒரு ஆக்டிவ் பாலிடிக்ஸ்குள்ள அவங்க இருக்கிறாங்களா அப்படிங்கிற கொஷின் இருக்கிறது. மீண்டும் தன்னுடைய மற்ற திரைத்துறை, அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீரியல் தயாரிப்பு, இப்படியான விஷயங்களுக்குள்ள ஒருவேளை போயிட்டாங்களா அதை மற்ற பிஸ்னஸ்க்குள்ளங்கிற மாதிரியான விஷயங்களும் இருக்கிறது. அதாவது அஃப்கோர்ஸ் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அளவுக்கு பிஜேபி ஒரு நாய்ஸை கிரியேட் பண்ணலை, அதாவது நாங்கள் இருக்கோங்கிறத காட்டுறதுக்கான அதிரி புதிரி வேலைகளை செய்யலைங்கிறதுனால பலரும் மௌனமாக இருக்கிறார்களோங்கிற எண்ணம் நமக்கு தோணுது. ஏன்னா annamalai அடிக்கடி பத்திரிகையாளர்களை சந்திச்சு ஏதாவது இது பண்ணி கொடுத்து வாங்கி அங்கே உரண்டை இழுக்கிறது அப்படிங்கிற அந்த விஷயங்கள் எல்லாம் செய்யாததுனால ரொம்ப ஒரு மாதிரி அமைதியான இடத்துல இந்த ஸ்டேட் இருக்குங்கிற எண்ணம் தான் ஏற்பட்டிருக்கிறது. ஸோ இப்படியாக இந்த லிஸ்ட் அப்படிங்கிறது நீண்டுகிட்டே போகுது. வேற சிலரும் கூட முயற்சி பண்ணுறாங்கன்னா முகம் தெரியாத ஆட்களாக இருக்கிறாங்க. ஏஎன்ஐ ஒரு விஷயம் பண்ணுது, மேபி அது ஏஎன்ஐயோட ஆசையாக இருக்கலாம். அவர் வந்து அந்த அந்த பதவிக்கு போட்டியிடுறாரா அப்படிங்கிறது, அவரே போட்டியிடுவாரா என்பது நமக்கு தெரியல. யார் அப்படின்னா நீங்கள் எப்பயுமே ஏஎன்ஐல பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு சம்மந்தமாக என்ன நடந்தாலும் ஒருத்தர்கிட்ட பேட்டி எடுத்து போடுவாங்க. அவர் யார் அப்படின்னு நீங்கள் கேட்கணும். அவருக்கு பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிஆர்கே செவன். எங் யார் இவர் அப்படின்னா பலருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. என்னன்னா அவர் B J P leader C B J P Tamil Nadu leader C R K seven அப்படின்னு அவர்கிட்ட பேட்டி எடுத்து போடுவாங்க. இவர் யார் அப்படின்னா ராஜாஜி இருக்கார் இல்லையா, அவருடைய பேரன். அப்படி ஒருவர் இருந்தார் அப்படிங்கிறது எப்போ நமக்கு தெரியும்னா அவர் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி பாஜகவில் இணைந்தார் அப்படின்னு ஒரு செய்தி வந்த பிறகுதான் அப்படி ஒருவர் காங்கிரஸ் கட்சியில இருந்திருக்கிறாருங்கிறதே பலருக்கும் தெரியும். அவர் இப்போ பிஜேபியில் சேர்ந்திருக்கிறாருன்னும் போது ஏன் ஏதாவது ஒன்றுனா போய் அவர்கிட்ட ஒரு பைட்டை வாங்கி ஒரு பேட்டி எடுத்து டக்கு டக்குன்னு போட்டுருவாங்க. அவர் யார், எந்த பிஜேபி லீடர்னு யார் பலருக்கும் தெரியாது. கட்சிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு என்ன எக்ஸ்டென்ட் வரைக்கும் ஒரு பாப்புலர் லீடராக அவர் இருக்கிறாருங்கிற கேள்வி இருக்குது. அவரெல்லாம் இல்லை ரேஸில் இல்லை. ஒருவேளை ஏஎன்ஐயில் தமிழ்நாடு பிஜேபி நடிச்சா அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வரும்ல, அதில் அவரும் இருப்பார் அப்படிங்கிற வகையில் நம்ம பார்த்துக்கலாம். இப்படியாக பல விஷயங்கள் இருக்கிறது. ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி Annamalai லண்டனுக்கு போவதற்கு முன்பாக இங்கே மாவட்ட மாநில பொறுப்பாளர்களுக்கான ஒரு கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணியிருக்கிறார். அந்த கூட்டம் அப்படிங்கிறது பலவிதமான டிஸ்கஷன்ஸ்குள்ளே போக போகிறது. Annamalai இங்கிருந்து நகர்த்தப்படுகிறார். ஏன்னா டெல்லி என்றைக்குமே, அதாவது பாஜக தெரிஞ்சவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும், ரிமோட் ஆக்சஸ்ல கட்சியை நடத்துவது அப்படிங்கிறத அவங்க பெரும்பாலும் அல்ல, பல நேரங்களில் அனுமதிக்க மாட்டார்கள், அதுக்கான ஸ்பேஸும் கொடுக்க மாட்டாங்க. டெல்லியில் ஜேபி நட்டாவை modi வந்து பிஎம் ஆஃபீஸில் உட்காந்துட்டு ரிமோட்டில் கண்ட்ரோல் பண்ணலாம், பட் ஸ்டேட்ஸ்குள்ளே அப்படியான பவர் சென்டர்ஸ் அவங்க அனுமதிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் modi amitshaவினுடைய குறித்து விவரம் புரிந்தவர்களுக்கு ஒரு விஷயம் தெரியும். இப்போ Annamalai பலரையும் மாநில மாவட்ட பொறுப்புகளில் போட்டு விட்டுட்டு போனாலும் புதிய முகமாக யார் வந்தாலும் அடிப்படையில் ஏற்கனவே இருக்கிற கட்டமைப்பை மொத்தமாக ரீஷஃபிள் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிறது. ஏன்னா அவங்க அவங்க ஆட்களை உள்ள தூக்கி போடுறது, அப்போ தான் அடுத்தது நமக்கான ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் ஆகும் என்பதற்காக போகும். அப்படி போகும்போது நீக்கப்படுகிறவர்கள், விலக்கப்படுகிறவர்கள் அப்படின்னுட்டு அதுக்கப்புறம் அது பலவிதமான விஷயங்களாக வெடித்து கிளம்புவதற்கான ஸ்பேஸ் இருக்குது. modi amitsha எப்போது இதில் முடிவெடுக்க போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்கு. இதற்கு முன்பாக அவங்க எங்கே முடிவெடுக்கணும்னா டெல்லியில் முடிவெடுத்தானோ. ஏன்னா ஜேபி நட்டா அதே போல் பிஎல் சந்தோஷ், பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அமைப்பு செயலாளருங்கிறது தான் ரொம்ப அழுத்தமான பதவி. இந்த அமைப்பு செயலாளர் பதவி இன்னும் சொல்ல போனால் மாநில தலைவர் பதவியை விட அதிக ரொம்ப அதிக பவர்ஃபுல்லானது ஆர்கனைசேஷனல் செக்ரட்டரி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். இங்கே தமிழ்நாட்டில் கேசவ விநாயகம் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறதும் அவர் ஆர்கனைசேஷனல் செக்ரட்டரி இருக்கிறது நமக்கு ரீசெண்ட் டேஸில் Annamalai வந்த பிறகு தான் அதுக்கான விஷயங்கள் எல்லாம் தெரிய வரும். இன்னும் சொல்ல போனால் திருச்சி சூர்யா டெய்ஸி ஆடியோவுக்கு பிறகு தான் அந்த அப்படி ஒரு பொறுப்பு இருக்கிறது அப்படிங்கிறது தெரியும். அவ்வளவு சைலண்டாக அமைதியாக இருந்தாலும் கூட எல்லா வேலைகளையும் பார்த்து ஆர்கனைஸாக ஸ்ட்ரக்சர்டாக செய்யறதுங்கிறது அமைப்பு செயலாளருடைய வேலை தான். அந்த ரெண்டு அங்கே போடும்போது தான் அவங்களுடைய வெல்விஷர்ஸ், அவங்களுடைய அந்த லாபிக்குள்ளே வரவங்களெல்லாம் அடுத்தது மாநில வாரியாக நிரப்புவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பட் அந்த கால modi எப்போ எடுக்க போறாருங்கிறது முக்கியம். இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, nainar nagendran Vanathi ஸ்ரீனிவாசனுக்கு பொறுப்பு கொடுக்க வாய்ப்பில்லை மாநில தலைவராக, ஏன்னா அவங்க ஏற்கனவே எம்எல்ஏவா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ப்ரொபோசலும் சொல்லப்படுது. ஆனால் இதுல எங்க ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா, அவர்கள் அப்படி இருப்பதனால் கொடுக்க மாட்டார்கள் அப்படிங்கிறது பிஜேபியினுடைய இது கிடையாது. ஏன்னா பிஜேபியை பொறுத்த வரைக்கும் கட்சியிலையும் ஆட்சியிலையும் தான் பங்கு இருக்கக்கூடாது. Vanathi srinivasan எதிர்கட்சியாகத்தானே இருக்கிறார். இப்போ ஒருவேளை இங்கே பிஜேபி ஆட்சி அமைச்சிருது அப்படின்னா பிஜேபி ஆளுங்கட்சியாக ஒருவேளை தமிழ்நாட்டில் ஆகிற பட்சத்தில் அம்மையார் வந்து ஒரு கேபினெட் மினிஸ்டராக ஆப்வியஸாக இருப்பார், அல்லது டெபுட்டி சீஃப் எம் சிஎம்ஆவே கூட அவங்க போடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. அது அவங்க கட்சி ஒருவேளை நாளைக்கு இப்படி நடந்தா. அப்படி ஆகும்போது ஆட்சி பொறுப்பு அவங்க ஏற்கும் பொழுது மகளிர் அணி தலைவரா மாநில தலைவரா இந்த பதவியை ரிசைன் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நாம்சே தவிர, ஆளுங்கட்சியாக பாஜக மாறாத வரை எம்எல்ஏவாக இருந்து கொண்டு எதிர்கட்சி அரசியல் செய்யக்கூடிய மாநிலத்தில் நீங்கள் மாநில தலைவராகவும் இருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு விஷயம் வரும். நீங்கள் சட்டமன்றத்தில் போயிட்டு வரும்போது சில விஷயங்களெல்லாம் ஆக்சஸ் பண்ண முடியும். நீங்கள் அரசு ரீதியாக அதிகாரிகள் ரீதியாக சில டேட்டாஸ் வாங்குறது இந்த மாதிரியான விஷயங்கள் வரைக்குமே கூட அங்கே ஒரு லாபி எக்ஸ்டெண்ட் ஆகும், ஒரு சின்ன குஷன் இருக்கும். அப்போ கூடுதலாக நான் சட்டமன்ற உறுப்பினரும் கேள்வி Annamalaiக்கு at the end of the day அவர் கேட்கும்போது ரொம்ப சில நேரத்தில் பதில் இல்லை, ரொம்ப விதண்டாவாதம் பண்ணுறாரு அப்படின்னா நீங்கள் இது வரைக்கும் ஒரு கவுன்சிலர் ஆவாச்சும் ஆயிருக்கீங்களான்னு போகிற போக்கில் கேட்டுடலாம். இப்போ இவங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாங்க. I think அந்த கட்சியினுடைய சட்டமன்ற கொறடாவும் அவங்க தான் நினைக்கிறேன். அந்த நான்கு பேர் கொண்ட அவங்களுடைய சட்டமன்ற குழு இருக்கு இல்லையா, குழுவுக்கு தலைவர் வந்து ஒரு nainar nagendran, கொறடா வந்து vanathi srinivasan நினைக்கிறேன். ஸோ அப்போ கூடுதலாக இருக்கும்பொழுது இன்னும் ஒரு பெண் எம்எல்ஏ அப்படிங்கிற அந்த ஒரு இதில் சேர்ப்பாங்க. ஒரு பெண்ணுக்கு நாங்கள் இடம் கொடுத்துருக்கோம், அடுத்து அவர் வந்து அவருடைய சமூகம் அதுக்கான பிரதிநிதித்துவம் அப்படிம்பாங்க. அடுத்தது கொங்குல இருந்து அந்த பகுதிக்கு ஒரு பிரதிநிதித்துவம் அவங்கள சேர்த்துக்கலாம். அகில இந்திய மகிழா மோர்ச்சா, அதாவது நாரி சக்தி அந்த அக்கௌண்ட்ல எழுதலாம். இப்படியாக இருக்கிறது. ஸோ நயினார் நாகேந்திரனோ அல்லது vanathi srinivasan எம்எல்ஏவாக இருப்பதனால் இந்த பதவி கொடுக்கறதுக்கு முடியாது அப்படிங்கிற இது வந்து அடிப்படையிலேயே அதில் உண்மைத்தன்மை இல்லை. பிஜேபியில் அப்படி கொடுக்கறதுக்கான ஸ்பேஸ்ங்கிறது கூடுதலாகத்தான் இருக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம at the end of the day பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ இப்படியாக பல விஷயங்கள் அதனுடைய நீட்சி அப்படிங்கிறது இருக்கிறது. பாஜகவினுடைய புதிய மாநில தலைவர் யார், annamalai நகர்ந்த பிறகு ஒரு ப்ராக்சியாக ரிமோட்டாக நிச்சயமாக இருக்காது அப்படிங்கிறதுல ரேஸில் இருக்கக்கூடிய ஃப்ரண்ட் ரன்னர்ஸ் ஃபோர் ரன்னர்ஸை பார்த்தோம். இது அடுத்தடுத்து எப்படி பரிணமிக்குது, யார் அந்த மகுடத்தை சூட்ட போகிறார்கள், புதிதாக வந்த பிறகு கட்சியை மொத்தமாக ஒட்டடை அடிக்கிறேன்னுட்டு annamalai போட்ட அத்தனை பேரையும் தூக்கி போட்டால் அவங்க என்ன மாதிரி ரியாக்ட் பண்ண போகிறாங்க, என்னென்ன மாதிரியான ஃபர்தர் அரசியல், ஏன்னா வீடியோ ஆடியோ அரசியலுங்கிற ரேஞ்சுக்கு அவங்க கொண்டு வந்துட்டாங்க, அதெல்லாம் வெடிக்க போகுதுங்கிறதெல்லாம் ஒரு சின்ன சஸ்பென்ஸோட நம்ம annamalai லண்டனுக்கு கிளம்புகிற வரை காத்திருக்க வேண்டும். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.